அக்பரும் பீர்பாலும் தோட்டத்தில் உலாவிக் கொண்டிருக்கிறார்கள். அக்பர் வலது கை மணிக்கட்டை அழுத்தித் தேய்த்து, ஆஃப் இது வலிக்குதே. பீர்பால் சிரித்துக் கொண்டு, மன்னிக்கவும் பிரபு.
பீர்பால் ஒரு எலுமிச்சைப் பழத்தை பறித்து அதன் சாறை அக்பரின் மணிக்கட்டில் தடவுகிறார். அக்பர் வலி குறைந்தபடியே, ஆஹா, வலி குறைந்த மாதிரி இருக்கு. எலுமிச்சைச் சாறை குளவி கொட்டினால் பயன்படுத்தலாம் என்று இன்றுதான் புரிந்தது. பீர்பால், அதே மாதிரி பிரபு, எனக்கும் இன்று ஒரு உண்மை புரிந்தது. அதனால்தான் சிரித்தேன். அக்பர் ஆர்வமாக, என்ன உண்மை? பீர்பால், பிரபு, உங்களை மனிதர்கள் பயத்தாலும் மரியாதையாலும் அஞ்சுகிறார்கள். ஆனால் ஒரு குளவி தைரியமாக பறந்து வந்து உங்களை கொட்டிவிட்டது. இதை நினைத்து சிரித்தேன். அக்பர் சிரித்தபடி, நீ சொல்வது உண்மைதான். என்னுடைய அதிகாரம் மனிதர்களுக்கு மட்டுமே செல்லும். ஆனால் குளவி, வண்டு, எறும்பு போன்ற சிறிய ஜீவராசிகள் தங்கள் தற்காப்புக்காக மட்டுமே செய்கிறன. ஆனால் மனிதன்தான் ஆசை, பொறாமை, கோபத்தால் மற்றவர்களை துன்புறுத்துகிறான்.